தொடர்ந்து 7 நாட்களாக மேட்லின் கப்பலிலே இருந்த அந்த 12 முக்கியமானவர்களும் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது நேற்று இரவு காசாவை நெருங்குவதற்கு வெறுமனமே 73 மைல் தொலைவு இருக்கும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய இராணுவம் முழுமையாக அந்த கப்பலை முற்றுகையிட்டு 12 பேரையும் கைது செய்திருக்கக்கூடிய விடயம்தான் தற்பொழுது உலகத்திலே பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. எந்த ஒரு ஆயுதம் இல்லாமல் மனிதாபிமான உதவிகளை காசாவுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய இந்த கப்பல் தற்பொழுது முடக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். Israel உடைய உண்மையான கொடூர முகத்தை இந்த மேட்லின் கப்பலிலே பயணம் செய்தவர்கள் முழு உலகத்திற்கும் காட்டியிருக்கிறார்கள். என்ன நடந்தது, முழு விடயத்தையும் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்ப்போம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கடைசி வீடியோவில் இந்த மேட்லின் கப்பல் எதற்காக வேண்டி காசாவுக்குள்ளால் நுழைகிறது என்ற விடயத்தை நாங்கள் டீட்டெயிலாக பார்த்தோம். அந்த பதிவை பார்க்காதவர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு இந்த வீடியோ தெளிவாக புரியும். என்ன நடந்ததென்றால், கடந்த ஜூன் 1ஆம் தேதி இத்தாலியுடைய சிசிலியன் பகுதியில் இருக்கக்கூடிய கட்டானியா என்ற துறைமுகத்திலிருந்து முக்கியமான உலக நாடுகளை சேர்ந்த சமூக ஆர்வலர்களை ஏற்றிக்கொண்டு ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கோலியேஷனுக்கு சொந்தமான மேட்லின் என்ற கப்பல் காசாவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தது. இவர்கள் பயணம் செய்யும் பொழுது ஒவ்வொரு அசைவையும் லைவாக நமக்கு காட்டிக் கொண்டிருந்தார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அந்த 12 பேர்ல உமர் அல் ஃபையாத் என்று சொல்லக்கூடிய அல் ஜசீரா முபாஷருடைய ஊடகவியலாளரும் இருந்தார். அவர் ஒவ்வொரு விடயத்தை துல்லியமாக வீடியோ செய்து இந்த உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் மேட்லின் ட்ரெக்கர் என்ற முறைப்படி லைவாக அவர்கள் எந்த இடத்திலே செல்கிறார்கள் என்பதையும் எங்களுக்கு காண முடியுமாக இருந்தது. அதை பற்றியும் அந்த வீடியோவில் நாங்கள் பேசியிருந்தோம். இப்படி முழு உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவருடைய பார்வைகளும் இந்த கப்பலை பற்றி தான் இருந்தது. தற்பொழுது எங்கே இருக்கிறது, அதனுடைய அசைவுகள் என்ன, ஏதாவது லைவ் வீடியோக்கள் வருகிறதா என்று ஒவ்வொரு தருணமும் இவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அதற்கேற்ப அவர்களும் ஒவ்வொரு விடயத்தை லைவாக நமக்கு படம் பிடித்து காட்டிக் கொண்டிருந்தார்கள். இந்த மேட்லின் கப்பல்ல பயணம் செய்த அந்த முக்கியமான 12 பேர் யார் என்ற விஷயத்தை நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இந்த 12 பேருக்கு தலைமை தாங்கியது யார் என்று பார்த்தால் 22 வயதை சேர்ந்த Greta Thunberg என்ற ஒரு இளம் பெண்மணி தான். இவர் ஸ்வீடன் நாட்டுடைய காலநிலை ஆர்வலராக இருக்கக்கூடியவர். இவர் பல நாட்களாக இந்த Israel உடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பலஸ்தீனிய மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்து கொண்டிருந்தார். இவருடைய தலைமையில தான் 12 பேர் இத்தாலியிலிருந்து புறப்பட்டு காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் பட்டினியினால் மரணம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு தேவையான பால்மா, இதே போல மருந்து வகைகள், சாப்பாடு வகைகள் அனைத்தையும் மனிதாபிமான உதவியோட எந்த ஒரு வெப்பன் இல்லாமல், அவர்களுடைய கப்பல்ல எந்த ஒரு விதமான பாதுகாப்பு ஆயுதமும் கிடையாது. அதனால மனிதாபிமான உதவிகளை எடுத்துக்கொண்டு மட்டும்தான் இவர்கள் சென்றார்கள். இவர்கள் கடல் வழியாக சென்றதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எங்களுக்கு தெரியும், கடந்த 3 மாதங்களாக எந்த உதவியும் காசாவுக்குள்ளால் வருவதை முற்றாக இஸ்ரேலிய இராணுவம் தடுத்துக் கொண்டிருக்கிறது. அது தரை வழியாக வந்தாலும் சரி, எல்லையில நூற்றுக்கணக்கான கண்டெய்னர்கள் அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கின்றன உதவி பொருட்களுடன். இதே போலத்தான் கடல் வழியில யாராவது வருவதாக இருந்தாலும் கடல் வழியிலும் கப்பல்களிலே இஸ்ரேலிய இராணுவம் இந்த விடயங்களை கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி இவர்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படும் என்று சொன்னால் வானளாவிய ரீதியில் தான் யாராவது உதவிகளை போட வேண்டும். இதை சமீபமாக பல நாடுகள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அனைவரும் இந்த உதவியையும் நிறுத்திவிட்டார்கள். அதற்கு என்ன காரணம் என்று தெரியாது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த Greta Thunberg என்ன நினைத்தார் என்று சொன்னால், இவருடைய குழுவும் என்ன நினைத்தார்கள் என்று சொன்னால், நாங்கள் கடல் வழியாக வருகிறோம், இந்த கப்பலில் இருக்கக்கூடியவர்கள் பல நாடுகளை சேர்ந்த முக்கியஸ்தர்கள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் தான் இந்த கப்பலில் இருந்தாங்க. உதாரணமாக Greta Thunberg, இதே போல பிரான்சுடைய பார்லிமெண்ட் மெம்பராக இருக்கக்கூடிய ரீமா ஹசன் இருந்தார். இதே போல ஐரிஷுடைய முக்கியமான ஒரு நடிகரும் இந்த கப்பலில் இருக்கிறார். இதே போல ஜசீரா முபாஷருடைய உமர் அல் ஃபையாத் என்பவரும் இதிலே இருக்கிறார். இப்படி முக்கியமானவர்கள் எல்லாம் இந்த கப்பலிலே செல்லும் பொழுது Israel எந்த விதத்திலும் தடுக்க முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா, இவர்கள் சர்வதேச கடலிலே பயணம் செய்கிறார்கள். இதனால ஐநா சபை உட்பட யூரோப் யூனியனும் இந்த கப்பலுக்கு எந்த பாதிப்பையும் Israel ஏற்படுத்தக்கூடாது, அப்படி ஏற்படுத்தினால் அது சர்வதேச குற்றம் என்றும் சொல்லியிருந்தது. இதற்கேற்ப 4,80,000 பேர் ஐநா சபைக்கும் இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கும் இந்த கப்பலுக்கு எந்தொன்றையும் செய்யக்கூடாது என்று கடிதமும் அனுப்பினார்கள். சென்ற பதிவிலே இதை பற்றி நான் பேசியிருந்தேன். இப்படி இருக்க இவர்கள் என்ன நினைத்தார்கள், நாங்கள் கடல் மார்க்கமாக இந்த உதவிகளை எடுத்துக்கொண்டு காசாவுக்குள்ளால் நுழைந்தால் எங்களை பார்த்து எத்தனையோ நாட்டில் உள்ளவர்கள் இதே பாதையை பயன்படுத்தி இந்த கடல் வழி மார்க்கமாக காசாவுக்குள்ளால் இவர்கள் உணவுகளை சென்று கொடுப்பார்கள், இந்த முற்றுகை, இஸ்ரேலுடைய முற்றுகை முழுமையாக தகர்க்கப்படும் என்ற நினைப்பில் தான் இவர்கள் வந்தார்கள். ஆனால் தற்பொழுது என்ன நடந்திருக்கிறது, காசாவை அண்மித்த பகுதியில், அதாவது காசாவுக்கு வெறுமனமே 73 மைல் தொலைவிலே இருக்கும் பொழுது நேற்று இரவு என்ன நடந்தது, கிட்டத்தட்ட 8 அல்லது 10 இஸ்ரேலுடைய அந்த இராணுவ கப்பல்கள் வந்து முழுமையாக முற்றுகையிட்டு இவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் கைது செய்யப்படக்கூடிய அந்த வீடியோக்களையும் உமர் அல் ஃபையாத் லைவாக அல் ஜசீரா முபாஷர் மூலமாக நமக்கு காண்பித்துக் கொண்டிருந்தால், அது மட்டுமல்லாமல் அந்த இஸ்ரேலிய இராணுவம் வந்து உங்களுடைய தொலைபேசிகள் எல்லாத்தையும் இப்போ ஆஃப் பண்ண வேண்டும், உடனடியாக சரண்டர் ஆகுங்கள் என்று அவர்களை அழைக்க இவர்களும் கையை உயர்த்து கொண்டு சரண்டர் ஆகக்கூடிய அந்த காட்சிகளும் சோசியல் மீடியாவில் வைரலாக வெளியாகி இருந்தது. அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் என் வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். அந்த சேனலிலே இது சம்பந்தமான வீடியோக்களை நான் அப்லோட் செய்கிறேன், அங்கே உங்களுக்கு பார்த்துக் கொள்ள முடியும். பிறகு இஸ்ரேலிய ராணுவம் இவர்களை கைது செய்து அவர்களுடைய அஷ்டோட் என்ற துறைமுகத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்துடைய பேசிலே வைத்து விசாரணை செய்ய போவதாக தெரிவித்திருந்தார்கள். விசாரணைக்கு பிறகு அவரவரை அவருடைய நாட்டுக்கு நாங்கள் அனுப்ப இருக்கிறோம் என்றும் இஸ்ரேலிய தரப்பினர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். அது எப்பொழுது அனுப்ப போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த 12 பேர்ல 6 பேர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள். இதே போல ஸ்பெயின், டர்க்கி, நெதர்லாந்து, ஸ்வீடன் போன்ற முக்கியமான யூரோப்புடைய நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க. அதனால இவர்களை அதிக காலம் Israel உக்கு வைத்திருக்க முடியாது. பலவிதமான பிரஷர்கள் Israel இன் மீது ஏற்படும். அதனால இவர்களை விடுவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று. நேற்றிரவு இந்த கப்பலை இஸ்ரேலிய ராணுவம் சுற்றி வளைத்த சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனத்திற்கான ஐநாவுடைய சிறப்பு தூதராக இருக்கக்கூடிய பிரான்சிஸ்கா அல்பானிஷ் ஒரு அறிக்கையும் விட்டிருந்தார். என்ன, இந்த கப்பலை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, இந்த கப்பலிலே இருக்கக்கூடியவர்களை கைது செய்யவும் கூடாது, இது சர்வதேச ரீதியிலே மிகப்பெரிய குற்றமாக கருதப்படும், நீங்கள் வரம்பு மீறுகிறீர்கள், இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று ஐநா டைரக்டாக Israel உக்கு பல கண்டனங்களை தெரிவித்திருந்தோம். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள், நாங்கள் செய்வதை செய்வோம் என்று சொல்லி இந்த 12 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். இந்த விடயத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கானவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதாவது இந்த காசாவுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும், அவர்களுக்கு மனிதாபிமான உதவிகள் இதற்கு பிறகு வந்தடையும் என்று பல எதிர்பார்ப்பிலே இருந்த சமயம் Israel இப்படியாப்பட்ட தங்களுடைய கொடூர முகத்தை காட்டியிருக்கிறது. இந்த பிரபலமான 12 பேரையும் கைது செய்து எங்களை யாராலும் ஒன்று செய்ய முடியாது என்ற தன்னுடைய அந்த வீம்பை, தன்னுடைய பிடிவாதத்தை Israel உலகத்திற்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. இதன் மூலமாக இந்த Israel உடைய கொடூர முகம் முழு உலகத்திற்கும் தெரிய ஆரம்பித்து விட்டது. இந்த 12 பேர்ல இருந்த முக்கியமான ஒருவர் தான் பிரான்சுடைய பார்லிமெண்ட் மெம்பர் ரீமா ஹசன். இவர் கைது செய்யப்படுவதற்கு முன்னால ஒரு வீடியோவில் பேசியிருந்தார். அந்த வீடியோவும் வைரலாக தற்பொழுது பரவி கொண்டிருக்கிறது. என்னவென்றால், நாங்கள் கைது செய்யப்படுவதற்கு முன்னால ஒரு ட்ரோன் எங்களுடைய கப்பலுக்கு மேலால் வந்து வெள்ளை நிறத்தில் லிக்விடை எங்களுடைய கப்பலிலே தெளித்தது. இது எதற்காக வேண்டி இந்த இஸ்ரேலிய ராணுவம் செய்தார்கள் என்று எங்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்கிறது. இதன் காரணமாக எங்களை மயக்கத்தில் ஏற்படுத்துவதற்கு இவர்கள் செய்தார்களா, அல்லது நோயை ஏற்படுத்துவதற்கு செய்தார்களா, அல்லது எம்மை பயமுறுத்துவதற்கு செய்தார்களா என்று தெரியாமல் இருக்கிறது என்பதாக ரீமா ஹசனும் சொல்லியிருந்தார். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக யூரோப் யூனியன், ஐநா சபை இந்த Israel உக்கு எதிராக ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறார்களா? இந்த 12 பேரை இவர்கள் எப்படி காப்பாற்றப் போகிறார்கள்? அது மட்டுமல்லாமல் அந்த காசாவிலே பட்னியிலே வாடக்கூடிய மக்களுக்கு இவர்கள் எப்படி ஒரு புது வழியை காட்டப் போகிறார்கள் என்று நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.